Hi friends, welcome to viji's plant corner. நம்ம மாடி தோட்டத்தில் நம்ம நடவு செஞ்ச barbeda cherry வந்து சூப்பராக பூக்கள், காய்கள், பழங்களோட அழகா இருக்குது. அதைத்தான் நம்ம பார்க்க வந்திருக்கிறோம். இப்போ வாங்க காமிக்கிறேன். இங்க பாருங்க, நம்ம நடவு செஞ்ச barbeda cherry வந்து இது வந்து அதோட பூக்கள். இங்க பாருங்க, பிஞ்சுகள் நிறைய பிடிச்சிருக்குது. இங்க பாருங்க, அப்படியே லைனா பூக்கள் இந்த பக்கம் பிஞ்சு இருக்குது. அதை விட சூப்பரா உங்களுக்கு காமிக்கிறவாங்க. இங்க பாருங்க, இதுதான் ஹைலைட் செடியோட. இங்க பாருங்க, நம்ம செடி பழம் அப்படியே கலர்ஃபுல்லா செடியில. இங்க பாருங்க, பழம் எவ்வளவு கலர்ஃபுல்லா இருக்குதுன்னு பார்க்கவே அழகா இருக்குது இந்த பழம். நம்ம நடவு செஞ்சு செடி நல்லா இவ்வளவு குரோத்தா இவ்வளவு உயரம் வளர்ந்து இந்த செடியில ஒரு பழத்தோட பார்க்கும்போது நமக்கு வந்து அவ்வளவு சந்தோஷமா இருக்குது. இங்க பாருங்க, இன்னும் பூக்கள்லாம் நிறைய இருக்குது. லைனா கீழே வரைக்கும் அப்படியே லைனா பூக்கள் தான். இங்க பாருங்க, கீழே வரைக்கும் போகுதுங்க, அப்படியே பூக்கள் தான், ஃபுல்லாவே பூக்கள் தான். இதெல்லாம் அப்படியே பிஞ்சுகள் அப்படியே காயா மாற ஆரம்பிச்சுன்னா செடி ஃபுல்லா ஒரு ஒன் வீக் கழிச்சு பார்த்தோம்னா இந்த செடி ஃபுல்லா இங்க வருங்க, அப்படியே கிரீன் அண்ட் ரெட்டா தான் இருக்கு. அப்படியே டூ இன் ஒன் கலர்ல சூப்பரா ஜொலிக்க போகுது நம்ம barbeda cherry. நிறைய ஒரு குரோத்தா இருக்குது. நல்லா செடி பார்க்கவே அழகா இருக்குது. ஒரு மனசுக்கு ஒரு திருப்தியான இதை உருவாகி இருக்குது. நம்ம மாடி தோட்டத்துல நம்ம நடவு செஞ்சது ஒரு நல்லா ஒரு வளர்ச்சி அடைஞ்சு பழங்களாகி பூக்கள் காய்கள் பழங்களாகும் போது வந்து அது நம்ம வளர்த்த செடி இப்படி அழகா சூப்பரா இருக்குதா அப்படின்னு ஒரு சந்தோஷமான இதா இருக்குது. உங்களுக்கு இந்த திருப்தி கிடைக்கும்னா உங்க மாடி வீட்டு தோட்டத்துல இந்த மாதிரி நடவு செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, நம்ம வீடியோவை பார்க்குறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்பதான் நாங்க அடுத்தடுத்த வீடியோ போறதுக்கு எங்களுக்கும் ஒரு உற்சாகமா இருக்கும். மீண்டும் சந்திக்கிறேன் அடுத்த வீடியோல. ஓகே.